கோவை மாவட்டம் கவுண்டபாளையம் அடுத்த ராமசாமி நகர் மாநகராட்சி துவக்கப்பள்ளிக்கு புதிய கம்ப்யூட்டர்களை வழங்கிய பள்ளியின் முன்னாள் மாணவர்கள். கோவை மாவட்டம் கவுண்டபாளையம் அடுத்த ராமசாமி நகர் பகுதியில் மாநகராட்சி துவக்கப்பள்ளியானது தற்பொழுது புதிய கட்டிடத்தில் செயல்பட்டு வருகிறது. இந்த துவக்கப்பள்ளி ஆசிரியர்களின் கோரிக்கைக்கு ஏற்ப புதிய கட்டிடத்திற்கு தேவையான இதர வசதிகளை முன்னாள் மாணவர்கள் இணைந்து செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று நமக்கு நாமே முன்னாள் மாணவர்கள் இணைந்து 8 கம்ப்யூட்டர்கள், டேபிள்களை பள்ளி மாணவ மாணவியர்களின் படிப்புக்காக வழங்கினர். இதனை கோவை மாநகராட்சி கல்விக்குழு உறுப்பினர் நா. மாலதி ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் 18வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் சுந்தர்ராஜன், வார்டு செயலாளர் ஜெயச்சந்திரன் மற்றும் முன்னாள் மாணவர்கள் சங்க ஒருங்கிணைப்பாளர் சுகர்லா பாபு, துரைராஜ், மக்கள் நல்வாழ்வு சதீஷ்குமார், அப்துல் ரகுமான், விஜய் விநாயகம், பாலமுருகன், மகேஷ், சாந்தகுமார், சுந்தரமூர்த்தி, சிவகுமார், சீனிவாசன், ஆனந்தகுமார், நாகராஜ் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் அற்புதமேரி மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.